ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் ரைடர் ஜஸ்டின் பேசுகிறேன். அதாவது மதுரையில் இரவு நேரத்தில் பயணித்தால் எப்படி இருக்கும், எவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மணி வந்து கரெக்டாக 11:20 ஆகுது பார்த்துங்க. ஆக அதாவது தூங்கா நகரம் மதுரை அப்படிங்கிறது கரெக்டாக தான் இருக்குது பார்த்துக்குங்க. மணி கரெக்டாக 11:20லேருந்து நாங்கள் வந்து கரெக்டாக ஆரப்பாளையத்தை தாண்டி, அதாவது பெரியார் பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போகிற பாதை பார்த்துக்குங்க. அது எவ்வளோ டிராஃபிக்கு, எவ்வளோ கார்கள், எவ்வளோ பைக்குகள், மக்கள் இன்னமும் வந்து நடமாட்டிக்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு வரல, இன்னைக்கு வரல. ஃபோன் போட்டேன்.
அதாவது தூங்கா நகரம்ங்கிறது கரெக்டாக தான் இருக்குது மக்களே.
ஃபோன் போட்டுட்டு என்ன தம்பி ஆளவே காணோம்யா, கூட அண்ணே இந்த இப்போ கொண்டு வந்துடுறேண்ணே, அண்ணே ஒரு 10:30 மணிக்கு வந்துடும்ண்ணே, ஒரு 11 மணிக்கு வந்துடும்ண்ணே அப்படின்னு சொன்னேன். சரிப்பா திருப்பி நானும் வெயிட் பண்ணி வரவே இல்லை. கடைசியில் அப்புறம் நானே போய் கடை.